அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் என்ன நோக்கத்தோடு, பொருத்தனையோடு, ஜெபத்தோடு நாம் இந்த காலை தியான வழிபாட்டிலே பங்கு பெறுகிறோமோ அவை அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு அருளி செய்திடுவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் அபிகாயில் என்கின்ற பெண்மணி ஆவார். அபிகாயில் என்கின்ற சொல்லின் பொருள் ஆப் என்கின்ற எபிரேய சொல்லுக்கு தந்தை என்பது பொருள். கில் என்கின்ற எபிரேய சொல்லுக்கு மகிழ்ச்சி என்பது பொருள். ஆக தந்தையை மகிழ்ச்சி ஊட்டுகிறவர் அல்லது தந்தையின் மகிழ்ச்சி, தி Father's Joy என்று இந்த பெயரை மொழிபெயர்க்கிறார்கள், அர்த்தம் கொள்ளுகிறார்கள். வேறு விதத்தில் சொல்ல வேண்டுமேயானால் the potential to bring joy in life என்று சொல்லுகிறார்கள். மகிழ்ச்சியை ஒருவருடைய வாழ்வில் கொண்டு வருகிறவர் தான் இந்த அபிகாயில். அதுவும் ஒரு வீட்டில் தந்தை இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமோ அது போன்ற மகிழ்ச்சியை கொண்டு வருகிறவர் என்று சொல்லுகிறார்கள். இவர் சிறப்பானவராக திருமறையில் பேசப்படுகிறார். தாவீதும் இவரை பற்றி புகழ்கிறார். எதை குறித்து புகழ்கிறார்? அவருடைய அழகு, அவருடைய அறிவு, அவருடைய அறச்செயல், இவை மூன்றையும் திருமறை இவரை குறித்து சொல்லுகிறது. வன்முறையை தவிர்ப்பவர், சமாதானத்தை ஏற்படுத்தியவர். இந்த பண்புகள் எல்லாம் இருப்பதினாலே திருமறை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், She was strong both physically, psychologically, emotionally and politically என்று சொல்லுகிறார்கள். She was strong both in physical, psychological, emotional and political. ஏனென்றால் பிற்காலத்தில் அவர் அபிகாயில் தாவீதுடைய மனைவியாக மாறிவிடுகிறார். அப்போதும் தாவீதுக்கு தன்னுடைய அறிவினால் பல்வேறு காரியங்களில் அவர் உதவி செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஒரு 5 குறிப்புகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
முதலாவதாக the spirit of discernment, பகுத்தறியக்கூடிய ஒரு உணர்வை இவர் பெற்றிருந்தார். A leader who has discernment. நாபாலிடத்தில் தாவீது உணவுக்காக தன் பணியாளர்களை அனுப்புகிறார். ஆனால் அந்த நாபால், தாவீது யார்? தன் எஜமானனிடமிருந்து பிரிந்து வந்த ஒரு வேலைக்காரன் தானே, நான் ஆயத்தம் பண்ணின, என் மக்களுக்காக ஆயத்தம் பண்ணின என் உணவை, என் தண்ணீரை நான் எப்படி உனக்கு தர முடியும் என்று சொல்லி அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவான். இந்த செய்தியை நாபாலுடைய பணியாளர் அபிகாயிலிடம் வந்து அறிவிப்பார். அம்மா, நம்ம தலைவர்கிட்ட யாரும் பேச முடியாது, அவ்வளவு பெரிய முரடராக இருக்கிறார். ஆனால் தாவீது நமக்கு நன்மை தான் செய்தார். நாங்கள் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது எல்லாம் அவர் எங்களுக்கு மதிலாக இருந்தார். கொள்ளையர்கள் வர முடியாது, கொடிய மிருகங்கள் வர முடியாது. எங்களுடைய ஆடுகளில் ஒன்று கூட நாங்கள் தொலைத்தது கிடையாது, ஒன்றும் எங்களுக்கு வீணாக போனதும் கிடையாது. இப்படி அவர்கள் எங்களுக்கு மதிலாக இருந்தார்கள். ஆனால் இந்த மனுஷன் பண்ண காரியம் அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார். அதனால நம்ம வீட்டுக்கு நிச்சயமா தீமை வரப்போது, நீங்க என்ன செய்யணும்னு யோசிச்சு அதை உடனே செய்யுங்க அப்படின்றார். இப்படி சொன்ன மாத்திரத்தில் உடனே அவர் எல்லா தின்பண்டங்களையும் ஆயத்தப்படுத்தி ஒரு கழுதையில் ஏற்றி அனுப்பிவிட்டு, நான் பின்னாடியே போறேன், நீங்க முதல்ல முன்னாடி போய் அவரை சந்தியுங்கள் என்று அனுப்புகிறார். தான் வேலைக்காரன் சொல்றதை செய்யறதா, இல்லை என் கணவன் சொல்லி அனுப்பிய அதே பதிலை சொல்லுவதா? ரெண்டு அவங்க மனசுல ஓடி இருக்கும். எங்க வீட்டுக்காரர் தான் சொல்லிட்டாரப்பா, அவனுக்கு எதுவும் தர முடியாதுன்ட்டு, அவ்வளோதான், நீ தான் வந்து என்கிட்ட சொல்லி இருக்கிற என்று சொல்லாமல் தன் வேலைக்காரன் சொல்லுவதிலும் உண்மை இருக்கிறது, நன்மை இருக்கிறது என்பதை அறிந்து உடனே அவர் செயலாற்றுகிறார். அதுதான் அந்த ஸ்பிரிட் ஆஃப் டிசர்ன்மெண்ட் என்று சொல்லுவார்கள். பகுத்தறிந்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அறிந்து செயல்படுகின்ற ஒரு தலைவர். நாம் வழக்கமாக எல்லார்கிட்டையும் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? What, when, why, whom, which, how. இதெல்லாம் டபிள்யூஸ் என்று சொல்லுவார்கள். ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமேயானால் இந்த டபிள்யூஸ் எல்லாத்தையும் கேட்டுட்டோம்னாலே அந்த காரியத்தை நம்மால் சிறப்பாக செய்ய முடியும் என்று.
ஏற்றாற்போல் அவர் செயல்படுகிறார். A spirit of discernment. இரண்டாவதாக, a leader who takes decision immediately. வேலைக்காரர் வந்து சொல்லுகிறார், சொன்ன அடுத்த மாத்திரத்திலேயே தீமை நம் வீட்டிற்கு வரப்போகிறது, இந்த தீமையை எப்படி தவிர்ப்பது? இந்த தீமை ஏதோ இவருடைய வீட்டிற்கு வருகிற தீமை மட்டுமல்ல, வருங்கால தலைவர் ஒருவர் தீயது செய்ய புறப்பட்டிருக்கிறார், அதையும் நான் தடுக்க வேண்டும். இப்படி பல்வேறு காரியங்களை சிந்தித்து சட்டென்று ஒரு முடிவை எடுக்கிறார். பெண்கள் எப்பவுமே பல்வேறு காரியங்களை யோசித்து சட்டென்று தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் என்று உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு ஆண் பல்வேறு காரியங்களை பற்றி யோசித்து சிந்தித்து கொண்டிருப்பார். ஆனால் பெண் உடனே சட்டென்று முடிவு செய்வார் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினால்தான் கடவுள் ஆணையும் பெண்ணையும் உறவில் இணைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இந்த பெண்மணி யாரோடும் கலந்துரையாடாமல் சரியான முடிவை தானாகவே எடுக்கிறார். இந்த மாதிரின்னு ஒரு செய்தி வந்து சொல்லுகிறார் அந்த பணியாளர், வேலைக்காரர். இங்கே திருமறை வாக்கியம் சொல்லுகிறது, இதை தன் கணவனுக்கு கூட தெரிவிக்கவில்லை. வசனம் அப்படித்தான் இருக்கிறது. 19ஆம் வாக்கியத்திலே அவர் தம் பணியாளர்களை நோக்கி, நீங்கள் எனக்கு முன் செல்லுங்கள், நான் உங்களுக்கு பின் வருகிறேன் என்றார். ஆனால் இதை பற்றி தன் கணவன் நாபாலிடம் தெரிவிக்கவில்லை. வழக்கமாக நாமெல்லாம் என்ன செய்வோம், ஏதாவது ஒரு காரியம்னா, இரு எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து விட்டு நான் முடிவை சொல்லுகிறேன் என்று சொல்லுவோம். ஆனால் இந்த பெண்மணி அப்படி அல்ல. தன் கணவனுக்கும் இதை தெரிவிக்கவில்லை, தன் வீட்டில் இருந்த மக்களோடும் இதை பற்றி கலந்துரையாடவில்லை. ஆனால் சட்டென்று ஒரு சரியான முடிவை எடுத்து அவர் முன்னோக்கி செல்லுகிறார். Such a decision making person. She was quick and qualitative என்று குறித்திருக்கிறேன். ஒரு தலைவருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அடையாளம், சிக்கலான நேரத்தில், கருகலான நேரத்தில் சட்டென்று முடிவெடுப்பது. அந்த முடிவும் அர்த்தமுள்ள தகுதி உள்ள ஒரு முடிவாக இருக்க வேண்டும். It should be worthy. ஒரு நல்ல முடிவை, தகுதி உள்ள ஒரு முடிவை எடுத்தால்தான் அந்த நேரத்தில் எடுத்தா இருப்பாரு, சரியான முடிவுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவசரப்பட்டு செஞ்சுட்டா இருப்பா இவர், அப்படிலாம் அவசரப்பட்டு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்மணி she was quick and she took a qualitative decision. மூன்றாவதாக இந்த அம்மா வராங்க. வரும்போது தான் தாவீது அங்கே எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆக்ரோஷமாக கத்தி கொண்டு வருகிறார். எப்படி சொல்லிட்டு வராரு? 21வது வாக்கியம். அப்பொழுது தாவீது, இந்த மனிதனுக்கு பாலை நிலத்தில் இருந்ததையெல்லாம் நான் காப்பாற்றியது வீண்தான், அவனுடைய பொருட்கள் எதையும் அவன் இழக்கவில்லை, இருப்பினும் நன்மைக்கு பதிலாக அவன் எனக்கு தீமை செய்தான். அவனுக்கு சொந்தமானவர்களில் ஒரு ஆண்மகன் கூட பொழுது விடியும் மட்டும் நான் உயிரோடு விட்டு வைத்தால் கடவுள் அதற்கும் அதற்கு மேலும் தாவீதை தண்டிப்பாராக என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவங்க எதிர் திசையில் வருகிறார். வருகிற போது இப்படி ஆக்ரோஷமாக உரக்க கத்தி கொண்டு வருகிறார். இப்படி ஒரு ஆக்ரோஷமான ஒரு மனிதனை சந்தித்து அவருக்குள் இருக்கிற அந்த எரிச்சலை, கோபத்தை எல்லாம் இப்போது தணிக்க வேண்டும். எப்படி தணிப்பது? இந்த அம்மா செய்கிற காரியத்தை பாருங்க. போயிட்டு அவர் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பேசும்போதே சொல்றாங்க, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, முதல்ல நான் உங்க பணியாளரை கவனிக்கல, பார்க்கல, நாபாலை பற்றி ஒரு பொருட்டை நினைக்காதீங்க, அந்த ஆள் பேருக்கு ஏற்றாற் போல ஒரு பைத்தியக்காரன், முரடன். அப்புறம் இந்த அம்மா ஒன்று சொல்றாங்க, நீங்கள் காரணம் இல்லாமல் ரத்தம் சிந்த வேண்டாம், பழிக்கு பழி வாங்க வேண்டாம், நீங்க நிச்சயமா ஒரு நாள் அரசராவீர்கள். அப்படி அரசனாகும் போது ஐயோ காரணமே இல்லாம ஒருத்தருடைய ரத்தத்தை சிந்திட்டோமே, நாம் பழிக்கு பழி வாங்கி விட்டோமே என்று உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தக்கூடாது என்று she negotiates in a better manner. எப்படி ஒரு தலைவர் என்று சொன்னால் நெகோசியேட் செய்ய வேண்டும், அவர்தான் நல்ல சிறந்த தலைவர் என்று சொல்கிறார்கள்.
இவர் அறிவு சார்ந்த ரீதியில் இந்த தாவீதோடு நெகோசியேட் செய்கிறார். ஐயா, நீங்க நிச்சயமா அரசன் ஆயிடுவீங்க. அப்படி அரசன் ஆகிற போது காரணம் இல்லாமல் ஒருவருடைய இரத்தத்தை நாம் சிந்தி விட்டோமே, பழிக்கு பழி வாங்கி ஒரு உயிரை எடுத்து விட்டோமே என்று நீங்கள் பிற்காலத்தில் சிந்திக்க கூடாது. அதனால நீங்க கொஞ்சம் இதெல்லாம் விட்டுடுங்க. என்ன ஒரு பேச்சுவார்த்தை பாருங்கள். அப்புறம் தாவீது சொல்றாரு பாருங்க, 33வது வாக்கியத்தில், இரத்தப்பழி குற்றத்திலிருந்தும் பழி தீர்த்ததில் இருந்தும் என்னை இன்று தடை செய்த நீ ஆசி பெறுவாய். A leader who negotiated in a good manner. கோபத்தை தணிக்கும்படி மன்னிப்பீராக என்கிறார். என்னுடைய கணவர் அப்படித்தான் என்று apology கேட்கிறார். பின்பு தன்னிடம் இருந்த காணிக்கைகளை எல்லாம் கொடுத்து, முதல்ல உங்க இளைஞர்கள் சாப்பிடட்டும் விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் என்று சொல்லி அவ்வளவு தைரியத்துடன் சாமர்த்தியத்துடன் அந்த சூழலை அவர் அணுகி பேச்சுவார்த்தை நடத்தி தாவீதின் கோபத்தை எல்லாம் தணிக்கிறார். Such a leader she was. நான்காவதாக ஹம்பிள்னஸ் என்று நான் குறித்திருக்கிறேன். இந்த அம்மா தாவீதை பார்த்தவுடன் இங்கே வசனம் சொல்லுது, 23வது வசனம், அபிகாயில் தாவீதை பார்த்த பொழுது கழுதை நின்று இறங்கி வேகமாக அவர் முன் தரையில் முகம் குப்புற விழுந்து வணங்கினார். இஸ்ரேல் மக்கள் யாருக்கு அப்படி முகம் குப்புற விழுந்து வணங்குவார்கள் என்றால் யாவே கடவுளுக்கு மட்டும்தான் அப்படி செய்வார்கள். கடவுளுக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன் என்பதுதான் அதற்கு பொருள். இந்த அம்மாவும் சாதாரண ஆள் கிடையாது. She was a well to do person. Economically she was in a better position. ஆனால் இப்போது தாவீது வருகிற போது அவருக்கு எதிராக சென்று முகம் குப்புற விழுந்து அவரை பணிந்து கொள்ளுகிறார். அது அவருடைய பணிவை குறிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி முகம் குப்புற விழுந்து வணங்கிவிட்ட பிற்பாடு அந்த கனிவான வார்த்தைகளை பாருங்கள். ஐயா, என் மேலதான் தப்பு, தப்பு செய்தது அவர்களுடைய கணவர். ஆனால் இந்த அம்மா தன் மீது அந்த பழியை போட்டுக் கொள்ளுகிறார். நான் தப்பு செஞ்சுட்டேன், மன்னிச்சிடுங்க, நான் உங்க பணியாளரை சந்திக்காம போயிட்டேன். அப்புறம் சொல்றாரு, நாபால் அவன் பேருக்கு ஏற்ற மாதிரி அவன் முரடன், அவனை பற்றி ஒரு பொருட்டா நினைக்காதீங்க. இப்போது நான் கொண்டு வந்திருக்கிற இந்த காணிக்கைகளை தயவு செய்து பெற்றுக்கொண்டு முதல்ல பசியோடு இருக்கிற உங்கள் இளைஞர்கள் உண்ணட்டும் என்று சொல்லுகிறார். அதாவது நீதிமொழிகள் புத்தகத்தில் ஒரு வாக்கியம் இருக்கு, ஏற்ற சமயத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைத்த பொற்பழங்களுக்கு சமானமா. அப்படி இந்த அம்மா தன்னுடைய பணிவினாலும் கனிவான வார்த்தையினாலும் அந்த தாவீதுக்கு இருந்த அந்த கோபத்தை எல்லாம் அவர் தணித்து விட்டார். பணிவு, தாழ்மை உடைய ஒரு தலைவர். கடைசியாக she is a prophetess and a peace maker என்று நான் குறித்திருக்கிறேன். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அபிகாயில் தீர்க்கதரிசி பட்டியலில் வரமாட்டார். ஆனால் திருமறை அறிஞர்கள் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த அம்மா சாதாரணமாக சொல்லலை, சும்மா ஒரு ஜாலாக்கு ஒரு நைஸ் பண்ணுறதுக்காக தாவீது கிட்ட சொல்லலை. இந்த அம்மா சொன்னபடியே இந்த அம்மா சொல்கிறாங்க இல்லையா, என்ன சொல்கிறாங்க? 28ஆம் வாக்கியத்தில், உம் அடியவளின் குற்றத்தை மன்னிக்க வேண்டுகிறேன், என் தலைவரே, நீர் ஆண்டவரின் போர்களை நடத்துவதால் என் தலைவராகிய உமக்கு ஆண்டவர் ஒரு நிலையான வீட்டை உறுதியாக கட்டி எழுப்புவார். உன் வாழ்நாள் முழுவதும் எத்தீங்கும் உம்மை அணுகாது. அதுக்கப்புறம் சொல்றாரு 30வது வாக்கியத்துல, ஆண்டவர் என் தலைவராகிய உம்மை குறித்து தாம் வாக்களித்த நன்மைகளையெல்லாம் செய்து இஸ்ரேலின் அரசராக ஏற்படுத்துவார். இந்த அம்மா சாதாரணமாக சொன்னாங்களா, இல்லை அன்றைக்கு இருந்த அந்த கோபச்சூழலை எல்லாம் தணிப்பதற்காக சொன்னார்களா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பெண் சொன்ன இந்த வாக்கியங்கள் தாவீதினுடைய வாழ்வில் நிறைவேறியது. She was a prophetess என்று சொல்லுகிறார்கள். அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு நல்ல பண்புடைய தலைவர், உண்மை உள்ள தலைவருடைய வாக்குகள் கடவுளால் நிறைவேற்றப்படும் என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல மனிதர் ஒருத்தர் ஆசீர்வதிக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஆயராக தான் இருக்கணும், ஊழியக்காரராக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உள்ளத்தில் தூய்மையாக இருப்பவர்கள் பிறரை வாழ்த்தினால் அது மற்றவருடைய வாழ்வில் அது அப்படியே நடக்கும். பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கன்றாங்களா ஐயா? அவங்க வாலிப பருவத்தில் இருக்கிற போதோ அல்லது ஒரு நல்ல ஒரு அடல்ட்டாக இருக்கிற போதோ அவர்களுக்கு பல்வேறு சலனங்கள் உள்ளத்தில் இருக்கும். ஆனால் வயது ஆக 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 அவர்கள் குழந்தையை போல மாறி விடுவார்கள். ஒரு 70 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உள்ளத்தில் எந்த சலனமும் இருக்காது, எந்த விருப்பமும் வாஞ்சையும் ஆசையும் எதுவும் இருக்காது.
அந்த நேரத்தில் அவருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும். அப்படி தூய்மையாக இருக்கிற போது பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னா அது அப்படியே பலிக்கும். இந்த தலைவர் உள்ளத்தில் தூய்மை உடைய தலைவர். ஆகையால் இவர் சொன்னது தாவீதினுடைய வாழ்வில் அப்படியே நிறைவேறிற்று. அது மட்டும் இல்லை, இவர் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர். இவர் மட்டும் அந்த பணியாளர்கள் சொல்ல கொஞ்சம் தாமதித்து என் வீட்டுக்காரர் வரட்டும், நான் அவரோடு கலந்து ஆலோசித்து விட்டு பின்பு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் காலம் தாழ்த்தி இருப்பாரே ஆனால், முடிவு எடுக்க தாமதித்துப்பாரே ஆனால், பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருந்திருப்பாரே ஆனால், தன்னுடைய பணிவை தன் வார்த்தையினாலும் தன் கனிவான செயல்களாலும் வெளிப்படுத்தாமல் இருந்திருப்பாரே ஆனால், இந்த சமாதானம் அவர்களுக்கு இடையே வந்திருக்காது. சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் என்ன? சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் கடவுளின் பிள்ளைகள் எனப்படுவார்கள். பாருங்க, இந்த அபிகாயில் அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கிறார். கடவுளின் பிள்ளை நான் என்பதை தன்னுடைய செயல்கள் வழியாக அவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். She had a discernment, a spirit of discernment. She was quick and to take a qualitative decision. She is known for her negotiation. She was humble and she was a prophetess and a peacemaker. இயேசு கிறிஸ்து இந்த தன்மைகளை எல்லாம் தனக்குரியதாக அவர் கொண்டிருந்தார். அவருக்கு எந்த நேரத்தில் யாரிடம் எதை பற்றி பேச வேண்டும் என்று எல்லாம் அவருக்கு தெளிவாக தெரியும். முடிவுகளை சரியாக எடுப்பார், ஏனோ தானோ என்று எடுக்க மாட்டார். தான் எப்போது கடவுளுடைய பணியை செய்ய வேண்டும், எதுவரை தாய் தந்தையோரோடு வளர வேண்டும், இதற்கு பின் சிலுவையை எப்போது சுமக்க வேண்டும் என்று எல்லா முடிவுகளையும் அவர் தெளிவாக எடுத்திருப்பார். பேதுரு வந்து சொல்லுவார், இதெல்லாம் உமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். தெளிவாக சொல்லுவார், எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொல்லுவார். அவரை போல் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே நாம் படிக்கின்ற ஒவ்வொரு அடையாள செயல்களும் அற்புத செயல்களுக்கு பின்னால் ஒரு நீண்ட உரையாடல் இருக்கும். அந்த உரையாடல் வழியாக இயேசு அவர்களையெல்லாம் சமாளித்து விடுவார்.
அவர் சிலுவையில் தன்னை மரண பரியந்தம் தாழ்த்தினார். இயேசு ஒரு இறைவாக்கினர். அவர் இந்த பூமிக்கு சமாதானத்தை கொண்டு வந்தார். ஏசாயா இறைவாக்கு நூலில் இயேசு ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, 600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவரை பற்றி சொல்லுகிறார்கள். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. சமாதானத்தின் காரணராக அவர் திகழ்ந்தார். இந்த தவக்காலத்தில் நாம் கடவுளிடத்தில் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த ஸ்பிரிட் ஆஃப் டிசர்ன்மெண்ட் எனக்குள்ளாக தாரும். நல்ல சிறந்த முடிவுகளை என் குடும்பத்தில், என் திருச்சபையில், நான் வாழும் சமூகத்தில் எடுக்க எனக்கு அருள் தாரும். நான் ஒரு நல்ல தலைவராக சமாதானத்தை ஏற்படுத்துகின்ற அளவில் பேச்சுவார்த்தை நடத்த எனக்கு அறிவு தாரும். எப்போதும் உமக்கு முன்பாக தாழ்மையாக நடக்க எனக்கு உதவி புரியும். நான் ஒரு சமாதான காரணராக என் குடும்பத்தில், என் திருச்சபையில் நான் வாழ வேண்டும் என்று நாம் இந்த தவக்காலத்தில் இந்த பண்பு நலன்களை உடைய தலைவர்களாக மாற இந்த தவக்காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி இவர் இந்த சிறந்த பண்புகள் உடையதால் தான் திருமறை அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாம நினைச்சிருப்போம், நானும் அப்படிதான் யோசிப்பேன் சில நேரங்களில். தாவீது பாரியா உடனே அந்த புருஷன் செத்துட்ட உடனே இவர் போய் அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டாரு அப்படின்னு யோசிப்போம். ஆனால் திருமறை அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? இத்தகைய அழகும் அறிவும் செயல்படும் திறனும் உடைய இந்த தலைவர் முரடனுக்கு வாக்குப்பட்டு தன் வாழ்நாளை வீணடிக்க கூடாது. ஆகவே இவரை நல்ல ஒரு தலைவரோடு இணைக்க வேண்டும் என்று கடவுள் திருவுளம் கொண்டு நாபாலின் செயலுக்கேற்ப அவருக்கு உரிய பலனை அவர் பெற்றுக்கொண்டார். இப்போது ஒரு பெண் தலைவர் சிறந்த ஒரு ஆண் தலைவரோடு வாழ்வில் இணைக்கப்படுகிறார் என்று சொல்லுகிறார்கள். இதை இன்னும் வேறொரு கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க வேண்டுமேயானால், பார்வோனுக்கு கீழ் இருந்த இஸ்ரேல் மக்களை எப்படி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தில் ஆண்டவர் இணைத்தாரோ, கொண்டு போய் விடுத்தாரோ, அதுபோல் இந்த அபிகாயில் நாபால் உடைய மனைவியாக இருப்பதை காட்டிலும் தாவீதின் உடைய மனைவி என்பதிலேதான் சிறப்பு இருக்கிறது. ஆகவே கடவுள் இரு தலைவர்களை இணைத்து அவர்கள் வாழ்வில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறார்கள். இத்தகைய பண்பு நலன்களை கொண்டிருக்கின்ற ஒரு தலைவருக்கு நிச்சயமாகவே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் என்பதை தான் அது குறிக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த தவக்காலத்தில் இத்தகைய பண்புகளை நமக்குரியதாக நாம் மாற்றிக்கொள்வோமேயானால் நம்முடைய எதிர்காலமும் சிறந்ததாக இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை துவங்குவோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.